Dindigul Nagal Nagar railway junction அருகே அடையாளம் தெரியாத பெண்ணின் தலையில் கல்லை போட்டு கொலை. சம்பவ இடத்தில் போலீசார் தீவிர விசாரணை. திண்டுக்கல் நகரின் மத்தியில் அமைந்துள்ளது Nagal Nagar railway junction. RMTC depot அருகே அமைந்துள்ள இரவு நேர பாஸ்புட் உணவு கடையில் அடையாளம் தெரியாத பெண்ணின் தலையை கல்லில் போட்டு கொடூரமாக கொலை செய்துள்ளனர். மேலும் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பிணத்தை கைப்பற்றி திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கொலை செய்யப்பட்டது யார் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சம்பவ இடத்திற்கு மோப்ப நாய் லக்கி மற்றும் கைரேகை நிபுணர்கள் வரவழைத்து கொலை தொடர்பான விசாரணையை போலீசார் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். பல்வேறு மாவட்டங்களிலிருந்து திண்டுக்கல் ரயில் ஜங்ஷனுக்கு செல்லக்கூடிய சாலையில் தற்போது பெண் மர்மமான முறையில் தலையில் கல்லை போட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.